Sai நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் முத முறையாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே வரும். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி சாய்பாபாவோட ஒன்பது வியாழக்கிழமைகளில் எப்படி விரதம் மேற்கொள்ளணும், அதோட பலன்கள் என்ன, நிறைவு எப்படி செய்யணும் அப்படின்றத பற்றி போட்டிருந்தோம். கூடவே வந்து சாய்பாபா விரத கதை அதுவும் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாய்பாபாவோட அமுத மொழிகள், அவர் வந்து என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில பின்பற்றணும், நம்ம வாழ்க்கை வந்து மேலும் மேலும் உயரணும் அப்படின்னா நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கடைபிடிக்கணும், எப்படி வந்து வாழ் வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற மாதிரி நிறைய கோட்பாடுகள் சொல்லியிருக்காரு. அந்த அமுத மொழிகள்லாம் வந்து போன ரெண்டு வீடியோல பார்த்துருப்பீங்க. அதோட கண்டினியூவேஷன் தான் வந்து இந்த வீடியோலையும் நம்ம பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. பார்த்து சாய்பாபாவோட அருள் உங்க எல்லாருக்குமே கிடைக்கணும், நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இறைவனை ஒன்பது வகைகளில் வழிபடலாம். கடவுளின் லீலைகள், அவதார புருஷர்கள், சாதுக்கள் ஆகியவர்களை பற்றிய கதைகளையோ புராணங்களையோ கேட்டறிவது முதல் வகையாகும். இறைவனின் திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இருப்பது இரண்டாம் வகை. இறைவனின் திருநாமத்தை எண்ணி தியானம் செய்வது மூன்றாம் வகை. இறைவனின் பாதங்களுக்கு சேவை செய்தல் நான்காம் வகை. அர்ச்சனை செய்து பூஜிப்பது ஐந்தாம் வகை. கை கூப்பி தொழுதல் ஆறாம் வகை. இறைவனுக்கு இறை தொண்டர்களுக்கும் சேவகனாக சேவை செய்வது ஏழாம் வகை. இறைவனோடு தோழமை பாராட்டுவது எட்டாம் வகை. ஆத்மாவை ஈசனிடம் அர்ப்பணிப்பது ஒன்பதாம் வகை. இறைவனை இந்த ஒன்பது வகைகளில் நாம் வழிபடலாம். ஐம்புலன்களை கண், காது, மூக்கு, வாய், உடல் கட்டுப்படுத்துவது. பிறகு ஆறாவது புலனான மனதை கட்டுப்படுத்துவது. பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களால் இப்பிறவியில் உண்டாகும் பலன்கள் சற்று அலட்சியம் செய்யாமல் சகித்துக் கொள்வது.
செல்வம், பெண்கள், மக்கள், நண்பர் யாருமே உண்மையல்ல என்பதை புரிந்து மாயையிலிருந்து விடுபடுவது. சுகதுக்கம் இரண்டையுமே சமமாக பாவித்து திடமுடன் இருப்பது. இவையே கடவுளை காணும் வழியாகும். புண்ணியங்களில் எல்லாம் சிறந்த புண்ணியம் பிறர் இன்பம் கண்டு தாம் இன்புறுவதே. பிறர் துன்பப்படுவதைக் கண்டு தாம் இன்புறுவதைப் போன்று பாவம் வேறு இல்லை. ஒருபோதும் அதுபோல நடந்து கொள்ளாதீர்கள். தனது குழந்தைப்படும் துன்பத்தைக் கண்டு தாயானவள் எவ்வாறு தவிப்பாளோ அதே போலவே இறைவனும் தனது மக்களின் துயரத்தில் துயரத்தைக் கண்டு தவிக்கிறான். பகவானை மகிழ்ச்சியடைய செய்ய ஒரே வழி நோயாலும் வறுமையாலும் துன்புறுவோருக்கு உதவி செய்வதேயாகும். பிறருக்கு தீங்கு செய்யாதவருக்கே பாபா வரம் அருள்கிறார். உண்மையில் வறுமையில் தவிப்பவர்க்கே செல்வத்தையும் தருகிறார். கடவுளை காண வேண்டும் என்று பலருக்கும் ஆசை இருக்கிறது. கடவுளை காண வேண்டும் என்று ஆசைப்படுபவர் அனைவருக்கும் அது கிட்டிவிடாது. அதற்கான தகுதி உடையவருக்கே அது கிடைக்கும். கடவுளை காண விரும்புவோர் தன் வாழ்க்கையில் அதற்கான தகுதியுடன் வாழ வேண்டும். உண்மையான சீடன் என்பவன் யார்? அடிக்கடி குருவை தரிசிப்பவனும் உடலால் நெருங்கி இருப்பவனும் உண்மையான சீடனாகவே பக்தனாகவோ மாறிவிட முடியாது. தன் அகங்காரம் முழுவதையும் துறந்து குருவிடம் தன்னை முழுமையாக அர்ப்பணிப்பவனே உண்மையான பக்தனாகவும் சீடனாகவும் விளங்குவான். இறைவனின் கீர்த்தனையை முழுமையான மன ஒருமைப்பாட்டுடன் பாடும்பொழுது அவருக்கு நிச்சயம் அதற்குண்டான பலன் கிடைக்கும். இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் அவரவர் கர்மப்படி உரிய காலத்தில் மரணம் உண்டு. இதுவே உண்மை. இவ்வுலகில் பிறந்த மனிதர் எல்லோருக்கும் சம்சாரம் பந்தத்தில் கட்டுண்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த பந்தம் இருந்துதான் ஆக வேண்டும் என்பதே நியதியும் கூட. பிறர் என்னை வணங்குவதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர்களின் அன்பை ஏற்றுக்கொள்கிறேன். என் பக்தர்கள் துன்பமடைய கூடாது என்று நினைக்கிறேன். இது கூட ஒரு வகையில் சம்சார பந்தமே ஆகும்.
ஒருவனிடம் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அவனுக்கு பசியும் தாகமும் உண்டு. அதே போல எவ்வளவு கற்று மேதையானாலும் அவனுக்கு கர்ம பலன்கள் உண்டு. மனிதரிடையே ஏற்றத்தாழ்வு இருப்பதாக நீ கருதினால் அது பெரிய தவறே. ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் அதனதன் கர்மாவை பொறுத்தே வேறுபாடு உண்டாகிறது என்பதை அறிந்து கொள்வாய். செல்வம் படைத்தவன் பொன் ஆபரணம் வாங்கினால் அதை காணும் ஏழை ஒருவன் பொறாமைப்படுகிறான். தானும் அதே போல ஒன்றை பெற வேண்டும் என்று ஆசை கொள்கிறான். இதுவே லோபம். அதுவே நாம் விலக வேண்டிய மாயை. பிறர் மீது குறை கூறிக்கொண்டு குதர்க்கம் செய்கிறவர்கள் அனைவருமே என் உள்ளத்தை துளைத்து காயப்படுத்துகிறவர்கள்தான். எல்லா துன்பங்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு என்னை சரணடைகிறவன் என்னை மிக மிக அதிகமாக மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறான். நம் மனதை எப்பொழுதும் சாந்தமாய் வைத்துக்கொண்டு ஒரே நிலையில் இருந்து நாம் ஊழியம் செய்ய வேண்டும். அப்போது நம்முடைய எண்ணம் வெற்றியடையும். உலகில் வல்லவன் ஒருவன் வாழ்வதும் அவனுக்கு கீழே சிலர் வாழ்வதும் இயற்கையின் விதி. நமது ஆத்மாவை சாந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதே அவசியமாகும். உன் குருவிடத்தில் அசையா நம்பிக்கை வை. உன் குருவையே எண்ணத்திலும் லட்சியத்திலும் வைத்துக்கொள். கண்டிப்பாக ஆன்மீக வாழ்வின் லட்சியமாகிய பரமாத்மா உனக்கு கிடைக்கும். ஆன்மீக வாழ்வில் முன்னேற மந்திரமோ உபதேசமோ எல்லாம் இரண்டாம் நிலைதான். சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றுவிட்டாலோ உடல் வருத்தி சாதனைகள் புரிந்தாலோ ஆன்மீகத்தில் நீ முன்னேறிவிட முடியாது. எல்லா காரியங்களையும் இயக்குபவர் குரு என்பதை திடமாக நம்பினால் மட்டுமே உனக்கு முன்னேற்றம் உண்டு. குருவின் மகிமையை உணர்ந்து அவரே ஹரி. ஆற்றின் ஒரு கரையில் இருக்கும் தாய் ஆமையானது மறு கரையில் இருக்கும் அதன் குட்டிக்கு பாலோ உணவோ அளிப்பதில்லை. ஆனால் அந்த தாய் ஆமையின் பார்வையிலேயே குட்டிகள் வளர்வதற்கு தேவையான